இலங்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதனை குறித்து பேசுவதற்காக நமது தொலைபேசி வாயில் செந்தில்குட்டி காத்திருக்கார். செந்தில்குட்டி, தற்போது நீங்க எங்க இருக்கீங்க? அதாவது வைகோ கைது செய்யப்பட்டாரா? இது வந்து முதல் நேரலை காட்சிகள் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இன்னும் கைது செய்யப்பட்டிருக்காரா அப்படின்றது வந்து விரிவா உங்களோட தகவலை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது கடந்த 2009ஆம் ஆண்டு இலங்கை வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அந்த படுகொலை செய்த கண்டித்து இந்த தீர்மானத்தை, அதாவது குற்றவாளிகளை உடனடியாக அந்த பன்னாட்டு விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தும் வரக்கூடிய ஐநா 22ஆம் தேதி ஐநா மன்றத்தின் மனித உரிமை கவுன்சிலின் வந்து கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. அதில் 22ஆம் தேதி அன்று இந்த விசாரணைக்கு கால அவகாசம் கோரி 2 ஆண்டுகள் கால அவகாசம் வந்து கோரியிருக்கிறார்கள் இலங்கை அரசு. இந்த 2 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கக்கூடாது, அந்த தீர்மானத்துக்கு எதிராக இந்திய அரசு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து இன்று வந்து வைகோ, அதாவது மதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதையடுத்து இலங்கை தூதரகத்தை நோக்கி இந்த பன்னாட்டு விசாரணை இதுவரை முறையாக நடக்காததை கண்டித்து முற்றுகையிட முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே தான் அந்த வைகோவோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய மற்ற அவருடைய ஆதரவாளர்கள் அனைவரும் தற்போது வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் கைது செய்யப்படாத ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். வரக்கூடிய அந்த 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த வாக்கெடுப்பில் இந்திய அரசு எதிரான வாக்களிப்பை வந்து அளிக்க வேண்டும் என்ற, அதாவது நடுநிலையாகவோ ஆதரவாகவோ வாக்கெடுப்பு நடத்தினால் பாஜக அரசும் காங்கிரஸ் அரசு போலவே ஒரு இலங்கைக்கு எதிரான, அதாவது இந்திய ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய அரசாக பிரச்சாரம் பல பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்ய நேரிடும் என்பதையும் அவர் எச்சரிக்கையாக வழங்கியிருக்கிறார். இது போன்ற ஒரு இனப்படுகொலை தொடர்பாக இதுவரை ஊடகங்களும் பெரிய அளவில் விவாதிக்காத ஒரு சூழ்நிலையை அவர் வருத்தமாகவும் இங்கு பதிவு செய்திருக்கிறார். அத்தகைய ஒரு ஆர்ப்பாட்டம் தான் தற்போது நடைபெற்றது. இதன் பிறகு இலங்கை தூரத்தை முற்றுகையிட முயற்சிக்கும் பொழுதுதான் இந்த கைது நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பிரியா.
உங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.